மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், நாளைய நம்பிக்கை, வெற்றி தலைவர் தளபதி இருக்கிறார், வழி காட்டுவார். அவர் வழியில் தமிழகமே திரண்டிடுவோம். தன்மானம் படைத்த தமிழகத்தை, எவருக்கும் அஞ்சாத தமிழகத்தை, எந்த பாசிச பாயாசங்களுக்கு அடிமையாகாத தமிழகத்தை, மத போர்வையில், சாதிய போர்வையில், எந்த போர்வையிலும் ஒளிந்து கொண்டு நம்மை அடிமைப்படுத்தாத ஒரு சமுதாயத்தை, எழுச்சியை நீங்கள் உருவாக்குவீர்கள். இந்த தமிழகம் கடைசியாக நம்பிக்கொண்டிருப்பது உங்கள் ஒருவரைத்தான். இந்த தமிழகம் கடைசியாக நிறைந்து கொண்டிருப்பது உங்கள் ஒருவரைத்தான். பேசி பேசி ஏமாற்றிய தலைவர்களுக்கு முன்னால் பேசாமல் புரட்சி செய்கின்ற எங்கள் தலைவா, உங்களை நாங்கள் அண்ணன் என்று சொல்வதா, அடுத்தபடியிலே அன்னை என்று சொல்வதா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.